MAKKAL VANDI YouTube channel உங்கள் காமாட்சந்திரன். இப்போ நம்ம எங்க வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா கோவில்பட்டி, அதாவது தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டிக்கு தான் வந்திருக்கோம். பின்னாடி பார்ப்பீங்க பூரா கொடியாட்டு குட்டிகள் விற்பனை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நம்ம அடிக்கடிக்கு ஒரு வீடியோ போட்டுருக்கிறோம். நம்ம கோயில்பட்டி சதீஷை தான் பார்க்க வந்திருக்கிறோம். இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா 5 மாச குட்டிகள் இருந்து விற்பனைக்கு இருக்கு. எல்லாமே 5 மாச குட்டி தர, 5 மாச குட்டியில இருந்து 6 பல் ஆடு வரைக்கும் விற்பனை செஞ்சிருக்காங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பெரிய நம்ம மாப்பிள்ளை கடாய் வேணாலும் மாப்பிள்ளை கடாய் இருக்கு. உங்களுக்கு 6 பல் ஆடு வேணாலும் 6 பல் ஆடுகள் இருக்கு. அப்புறம் செனைக்குட்டி, அதாவது செனாடுகள் வேணாலும் செனாடுகள் இருக்கு. பாருங்க, அதெல்லாம் செனையாடு இங்க போறது எல்லாமே பாருங்க. இந்த பாருங்க, இதெல்லாம் 5 மாச குட்டி. இதெல்லாம் பாத்தீங்கன்னா 5 மாச குட்டி. இந்த மாதிரி குட்டிகள் தரத்துலயும் நீங்க வாங்கிக்கலாம். எல்லாமே ஒரிஜினல் கொடியாடு. இவங்ககிட்ட நீங்க பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 5 குட்டி டெலிவரி பண்றாங்க. பாத்தீங்கன்னா ஒரு குட்டிக்கு 250 ரூபா டெலிவரி சார்ஜ் வாங்குறாங்க. தமிழ்நாடு முழுவதும் அனுப்புறாங்க. அதான் நீங்க ஒரு 50 குட்டிக்கு மேல டெலிவரி செஞ்சா குட்டிக்கு ஒரு 50 ரூபா கம்மியாகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எல்லாமே ஒவ்வொரு குட்டியும் பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் ஒரு பாருங்க பாத்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் 12 கிலோ 13 கிலோ இருக்கு வெயிட். இவங்களே ஒரு 12 கிலோ 13 கிலோ வெயிட்ல தான் நம்ம தர்றாங்க. ஒரு 5 மாசம் நீங்க வளர்த்துனீங்கன்னா போதும், இந்த குட்டிகள் எல்லாமே ஒரு 25 கிலோ வந்துடும். 25 கிலோ வந்து நம்மளால விற்க முடியலையே அப்படின்னு நீங்க கவலைப்பட வேண்டாம். இவங்ககிட்ட சொன்னீங்கன்னா இவங்களே வாங்கிக்கிறான்னு இருக்காங்க. இந்த குட்டி ஒரு 5 குட்டி வாங்கி நீங்க வளர்த்துனீங்கன்னாவே போதும், உங்க குடும்பத்தை நீங்க ரன் பண்ணிக்கலாம்.